சார் வணக்கம் சார். வந்து எந்த விஷயத்தில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? அது சமூகத்தோட வந்து ஆதரவு எப்படி இருக்குது? அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கள் சார். முதல்ல உங்க அவங்கள அறிமுகப்படுத்தி உங்கள் அமைப்பை அறிமுகப்படுத்திங்க.
என் பெயர் செல்வராஜ். இந்திய ஊழல் ஒழிப்போர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளராக இருந்து வருகிறேன். நாட்டில் நடைபெறும் ஊழல் சம்பந்தமாக அதன் மீது அதற்கு எதிராக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். அதற்காக ஆர்டிஐ தொ தகவல் உரிமை சட்டத்தின் உதவியுடன் தகவல்களை திரட்டி அதன் மீது நடவடிக்கைகள் எடுத்து வருகிறோம்.
குறிப்பாக என்ன சார் ஊழல் நடந்திருக்கு? எது மாதிரி ஊழல் நடந்திருக்கு?
அதாவது மின்சார வாரியத்தில் கணக்கு சரியில்லைன்னு சொன்னால் அது ரெண்டு வகையாக இருக்கும். ஒன்று வந்து கணக்கு எழுத தெரியாதவங்க அங்கே பணியமர்த்தப்பட்டிருக்கலாம். நம்ம கணக்கு எழுதுறேன்னா ஒன்று ரெண்டு பேர் செய்கிறதில்ல, ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே திறமை இல்லாதவங்களா இல்லை ஒரு சிலர் தான் திறமையானவங்களா இருக்கிறாங்கங்கிறது இந்த கணக்கினுடைய தன்மையை பார்த்தாலே தெரியும். கணக்கு ஒழுங்காக இருந்தால் ஊழல் செய்கிறதுக்கு அது ஒரு இடையூறாக இருக்கும். கணக்கை தப்பு தப்பாக எழுதியாச்சுன்னா இந்த தப்பு தப்பை பார்த்துட்டு போயிடுவாங்களே தவிர அந்த ஊழலுக்கு யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் வேணும்னே ஒரு நோக்கத்தோடயே வந்து இந்த மாதிரி எழுதுவாங்க. இதில் இந்த மின்சார வாரியத்தில் கணக்கு பிரிவில் இருக்கக்கூடிய பணியாளர்கள்லாம் எந்த ரகத்தில் இருக்கிறாங்கங்கிறது இந்த கணக்கு இவங்க நான் சொன்னேன்ல ஸ்டாட்யூட்ரி ஆடிட் ரேட்ஸ் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு ரிப்போர்ட்டை பார்த்தாச்சுன்னா தெரியும். இதில் கணக்கு எழுத தெரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க, தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கணக்கை தப்பாக எழுதினால்தான் ஊழல் செய்ய முடியும், மூட்டையடிக்க முடியும் அப்படிங்கிற க திட்டம் போட்டு செயல்படக்கூடியவங்க டாப் லெவலில் இருக்கிறாங்க. அதனால் கீழ்மட்டத்தில் சிலர் ஒழுங்காக கணக்கெழுதக்கூடிய நபர்கள் இருந்தால் கூட அவர்களால் அந்த மாதிரி அந்த மாதிரி கணக்கு எழுதுகிற வந்து ஏற்றுக்க முடிய மாட்டாங்க மேலே இருக்கிறவங்க. இப்போ மின்சார வாரியம் வந்து பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நஷ்டத்தில் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஜூலை இருபத்தி ரெண்டில் ஒரு டேரிஃப் ரிவிஷன் கொண்டு வந்தாங்க, மின் கட்டண திருத்தம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அந்த மின் கட்டண திருத்தம் கொண்டு வந்தாச்சுன்னா வாரியம் வந்து நஷ்டத்தில் இயங்கிறது வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன ஆயிருக்குன்னா, ஒரு கணக்கு இன்னைக்கு இரு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு ஆடிட் பண்ண ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தாச்சுன்னா இந்த கட்டண உயர்வு பண்ணதுனால கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் அதிகமாக இருக்குது.
அதுக்கு முன்னாடி எவ்வளவு நஷ்டம்னா ஒரு வருஷத்தில் ஒன்பதாயிரம் கோடி நஷ்டம்னு கணக்கு எழுதியிருக்கு அதுக்கு முந்தின வருஷம். இப்போ இந்த வருஷத்தில் வந்து இருபதாயிரம் கோடி வருமானம் வந்துச்சு. வந்துச்சுன்னா சாதாரண வந்து உங்களுக்கு என்ன தோணும்? ஒன்பதாயிரம் கோடி தானே நஷ்டம் வந்தது, இப்போ பதினோராயிரம் கோடி ரூபா சர்ப்ளஸாக இருக்கணும் இல்லை? அப்படி தானே உங்களுக்கு தோணும்?
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே தோணும்.
ம்.
இது என்ன ஆகி போச்சுன்னா இருபதாயிரம் கோடி வருமானம் வந்ததை அப்படியே செலவு கணக்கில் எழுதி அந்த ஒன்பது முந்தின வருஷம் எவ்வளோ ஒன்பதாயிரம் கோடி நஷ்டம் இருந்த மாதிரி இந்த வருஷம் ஒன்பதாயிரம் கோடி நஷ்டம்னு கணக்கு காட்டுறாங்க.
ஓ, இது தமிழ்நாடு அளவில் ஃபுல்லாக நடக்குது.
ஆமாம், தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உள்ள கணக்கை சொல்கிறேன்.
ம். ஓ,
அதாவது இருபதாயிரம் கோடி வரும் அதிகமான வருமானம் இல்லாத பீரியட்லேயும் ஒன்பதாயிரம் கோடி நஷ்டம், இருபதாயிரம் கோடி வந்ததுக்கப்புறமும் அதே ஒன்பதாயிரம் கோடி நஷ்டம் மெயின்டைன் ஆகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
முறைகேடு நடக்குது.
கணக்கில் முறைகேடு நடக்குதுங்கிறது தெளிவாக யாருக்கு வேணாலும் புரியும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி மூணில் வந்த மின் சட்டத்தின்படி அதுக்குள்ள பொறுப்பு வந்து தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம்னு ஒரு அமைப்பு இருக்குது. கிண்டியில் தான் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ அதுக்கு சொந்த கட்டடம் எல்லாம் வாங்கி உட்காந்துருக்குறாங்க, சௌகரியமாக உட்காந்துருக்குறாங்க. அவங்க தான் இந்த இதை மின்சார வாரியத்துக்கு வந்து லைசன்ஸு கொடுக்கணும். டிஸ்ட்ரிபியூ டிஸ்காம்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ்கோன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கறது அவங்க தான். அனுமதிக்கு ஒரு ஃபீஸ் வாங்கணும், அந்த சட்டத்திலே இருக்குது, அதெல்லாம் வாங்குறாங்க. அதெல்லாம் அந்த ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு அது வருமானமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி பாதிக்கப்படக்கூடிய மின்சார இது உற்பத்தியாளர்கள் அல்லது கன்சியூமர் யாராக இருந்தாலும் வந்து அங்கே வழக்கு தொடுக்கலாம் அந்த ஆணையத்தில். அதுக்கும் ஒரு ஃபீஸ், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். இப்போ கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணோன்னா அதுக்கு ஒரு ஃபீஸ் வாங்குறாங்கல்ல, அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஃபீஸு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு வருமானம் இருக்குது. இவங்க இவங்க தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், மின்சார வாரியம் எப்படி செயல்படணுங்கிறத இந்த மின்சார சட்டத்தின் அடிப்படையில், அதான் பேசிக் சட்டம், அது இவங்களாக ஒன்றும் புதுசாக உருவாக்க முடியாது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் விதிகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து உருவாக்குறது இந்த ஒழுங்குமுறை ஆணையம் தான். அதே மாதிரி அவங்க வந்து அதை கண்காணிக்கணும். இவங்களுக்கு இந்த மின்சார வாரியத்தினுடைய செயல்பாட்டை கண்காணிக்கிற பொறுப்பும் இருக்குது. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, இந்த மின்சார ஒழுங்குமுறை ஆணையமே கண்காணிக்கிற பணியை செய்கிறதே இல்லை. அதில் இருக்கக்கூடிய நிறைய பணியாளர்கள், மேல்மட்டத்து பணியாளர்கள் மின்சார வாரியத்தில் பணிபுரிந்து அங்கே மூட்டை அடித்து திருட்டுத்தனம் பண்ணி ரிட்டையர் ஆகி அதுக்கப்புறம் இங்கே வந்து உட்காந்துருக்குறாங்க.
எப்படி இருக்கும்? அப்போ அந்த பழைய உறவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பிணைப்பு.
ம்.
ஓ, நம்ம கூட வேலை பார்த்தவன் அவனை கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி ஊழல் முறைகளில் இருந்தோம், இப்போ அவனும் அதையே தான் செய்கிறேன், அதனால் அவனை வந்து கண்டுக்கக்கூடாது, தட்டி கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். தண்டிக்கவும் தோணாது, இது பண்ணவும் தோணாது.
க கண்டிக்கவும் தோணாது, எதுவும் பண்ண மாட்டான். உன்னால் முடிஞ்ச நீ பார்த்துக்க, மூட்டை அடிச்சிக்க, என்னால் முடிஞ்சால் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபார்மில் தான் இன்றைக்கி இந்த ஒழுங்குமுறை ஆணையம் செயல்பட்டுட்டு இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஆணையத்தினுடைய செயலாளர், அப்புறம் ஒரு மூணு நாலு டைரக்டரேட்ஸ் இயக்குநர்கள்னு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் எப்படின்னா இந்த மின்சார வாரியத்தில் ரிட்டையர் ஆகி வந்தவங்க இங்கே வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. எப்படின்னா ஒப்பந்த அடிப்படையில் ஒரு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் அப்பாயின்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு வருஷம் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் ஒரு ஏழு நாள் கேப்பு கொடுத்துட்டு மறுபடியும் அதே ஆளை அப்படியே அப்பாயின்ட் பண்ணிக்குவாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
அதாவது நிரந்தர பணியாளர்கள் இல்லை இவங்க. நிரந்தர பணியாளர்கள் இருந்தால் தான் அவங்கள அவங்க ஏதாவது தப்பு தவறு செய்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த வாய்ப்பே இல்லாமல் பொறுப்பு இல்லாத நபர்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு நிர்வாகம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி மின்சார வாரியம் இந்த அளவுக்கு சீரழிந்த நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய முழு பொறுப்பும் இந்த ஒழுங்குமுறை ஆணையத்தின் கையால் ஆகாத்தனத்தை சார்ந்தது. ஒழுங்குமுறை ஆணையம் என்பது ஒழுங்குமுறை ஆணையமாக செயல்படாமல் ஒழுங்கீனமான ஒரு ஆணையமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இப்போ திமுகவில் ஒரு அணி இருக்குது, கம்யூனிஸ்டில் ஒரு அணி இருக்குது, தொழிற்சங்கங்கள் இருக்குது, ஏடிஎம்கேலையும் மீறி பல கட்சியிலையும் சார்பாக ஒரு தொழிற்சங்க அணி இருக்குது. அவங்க ஏன் இந்த விஷயத்தை வெளில கொண்டு வர முடியாங்களா? கொண்டு வராங்களா? கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்களா?
அதாவது அவங்க எல்லாம் கொண்டு வரக்கூடிய நிலைமையில் இல்லை. ஏன்னா அவர்களும் அந்த மின்சார வாரியத்தில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் பெரும்பாலானோர், அந்த தொழிற்சங்க பொறுப்பில் இருக்கும் பெரும்பாலான நபர்கள் வந்து அங்கே பணிபுரிபவர்கள். அவர்களும் அதே போல் என்ன ஊரோடு ஊரோடு ஒத்து வாழுங்கிற முறையில் அவங்களும் அதிலே சேர்ந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அவங்க முடிஞ்ச அளவுக்கு.
சேர்ந்து செயல்பட்டு இருக்கும்போது எப்படி எப்படி வேறு மாதிரி வித்தியாசமாக இது பண்ண முடியும்? இப்போ என்ன வந்திருக்குன்னா ஒரு பிரச்சனை, இப்போ சமீபத்தில் இந்த இந்த வாரத்தில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. ட்ரைபார் மு முப்ப ஏன்னா ட்ரைபார்டைட் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று கையெழுத்தாச்சு. எதுக்குன்னா இந்த வாரியத்தை மூ ரெண்டாக பிரித்தாங்கல்ல, பிரித்ததை வந்து முழுமையடை செய்கிறதுக்காக இந்த பணியாளர்கள்லாம் தனித்தனியாக பிரித்து போடுறதுக்கு ஒரு ஒப்பந்தம் ஒன்று போட்டாங்க. அது அரசு, மின்சார வாரியம், இந்த தொழிற்சங்கங்கள் முத்தரப்பு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த இது போடும்போது என்ன ஆச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பத்துலேயே இந்த மின்சார வாரியத்தை பிரிக்கணும்னு அரசு ஆணை வெளியிடப்பட்டு விட்டது. ஆனால் இந்த முத் முத்தரப்பு ஒப்பந்தம் எப்போ போடுறாங்கன்னா இப்போ தான், போன வாரத்தில்.
போன வாரம் கூட கிடையாது, பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாம் தேதி தான் போடுறாங்க. ஏன் இவ்வளவு காலம்? எத்தனை வருஷம்? பத்துன்னா பதினாலு வருஷம் கழித்து தான் இந்த ஒப்பந்தம் போடுறாங்க. பதினாலு வருஷமாக என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க? அப்போ என்ன இவங்க இவர்களுடைய செயல்பாடு அல்லது செயல்பாடற்ற தன்மையை இது வெளிக்காட்டுறதா இருக்குதா இல்லையா? என்ன எப்படி செயல்படணுமோ அதை செய்கிறதே இல்லை. சும்மா உட்காந்து அப்போ என்னதான் வேலை பார்க்குறாங்கங்கிற சந்தேகம் உங்களுக்கு வருதா? ஒரே ஒரு வேலை தான் சரியாக பார்க்குறாங்க. இன்றைக்கி வீட்டை விட்டு ஆஃபீஸுக்கு வந்தாங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு வசூலாகும், அந்த வசூலுக்கு என்ன வழி பண்ணுறது, அதை மட்டும்தான் அவருடைய முக்கிய பிரதான வேலையாக எடுத்து மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் செய்துட்ருக்குறாங்க. அது கீழே இருக்கக்கூடிய எல்லா பணியாளர்களுக்கும் தெரியும். மேலே இருக்கிறவங்க எல்லாம் வந்து அயோக்கிய பயலுக, பெரிய கொள்ளைக்காரன், ஆயிரக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறான், ஏ தெரியாதா? அங்கே எல்லாம் ஒன்றா தானே ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க என்ன மரியாதை மதிப்பு இருக்கும்? நீ என்னடா பெரிய யோக்கியன், நீ ஏன் மூட்டை அடிச்சுட்டு தானே இருக்கிற, நீ என்ன கேட்குறதுக்குள்ள யோக்கியதை உனக்கு எங்கே இருக்குது அப்படின்னு வெளிப்படையாக பேச மாட்டாங்க. மனசுக்குள்ளே நினைப்பானா இல்லையா? அப்படி நினைக்கும் போது அவன் எப்படி ஒழுங்காக வேலை பார்ப்பான்? நீ மட்டும்தானே மூட்டை அடிக்கிற, என்னால் முடிஞ்சது நாங்களும் செய்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு இபி ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். காசு கொடுத்தா தான் ஏதாவது ஆகும்.
காசு கொடுத்தா தான் வீட்டுக்கு வந்து கரண்ட் போய் சரி சரி பண்ணுறாங்க வீட்டுக்கு.
ஆமாம், கரண்ட்டு இன்ட்ரப்ஷன் ஒரு ஃபீஸ் போச்சுன்னா கூட காசு கொடுத்தா தான் வந்து போட்டுட்டு போவாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அதே மாதிரி ஒரு புதிய புதிய மின் இணைப்பு வாங்கினோன்னா காசு முதல்ல கொடுத்தா தான் இணைப்பு கொடுக்குறாங்க, இல்லைன்னா கொடுக்குறதே இல்லை. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அப்ளிகேஷன் கேன்சல்னு போட்டு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ மேல்மட்டத்தில் இருக்கிற ஒழுங்கில்லாத ஒரே காரணத்தினால கீழ்மட்டம் வரையிலும் நிர்வாகம் என்பது சீரழிந்து இருக்கிறது.
அது கரப்ஷன் வந்து இயல்பாக போயிடுச்சு இப்போ.
அதுதான் அன்றாட வா வாழ்க்கை நடைமுறை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம தமிழக தற்போதைய தமிழக அரசு மாதிரி ஒரு செயலற்ற அரசு இருக்குது இல்லை. முதலமைச்சருங்கிறவர் இருக்கிறாரா இல்லையாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. இருக்கிறாருன்னு எப்போ தெரியுதுன்னா, ஏதாவது திறப்பு விழாக்கள் அலுவலகத்துக்குள்ளே இருந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் திறப்பு விழா நடத்துறதுல மட்டும்தான் இந்த வீடியோ ஷூட்டிங் நடக்குது. வேற என்ன செயல்படுறாரு என்ன செய்கிறாருங்கிறது யாருக்காவது தெரியுதா? இந்த அபிஷியல்ஸ் தான் முழுக்க முழுக்க எடுத்து செயல்படுறாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். எந்த வசதியுமே இல்லாமல் ஒரு பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கிறாங்கன்னா அவன் எல்லாம் என்ன நிர்வாகம் பண்ணுறானுங்க, பொதுமக்களை என்ன நினைக்கிறாங்க?
எல்லா துறையிலும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது.
அப்படிதான் சார். தலைமை சரியில்லைன்னா எப்படி இருக்கும்? தடி எடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன் தானே.
சால் சாலையே இல்லை, சாலை போட்டால் பேத்துற மாரி இப்போ சாலை போடுறாங்க.
ஆமாம், அதுக்கு ஏன் போடுறாங்க அப்படி?
ம்
அதாவது அஞ்சு கோடிக்கு ஒரு சாலை போடுறாங்கன்னா அதில் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் கமிஷன் கொடுத்தாருன்னா அந்த கான்ட்ராக்டர் கொடுக்குறாங்கல்ல, அமைச்சருக்கு இவ்வளவு, அந்த சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் அஃபிஷியல்ஸுக்கு இவ்வளவுன்னு எல்லாம் நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் அவன் அது கொடுத்துறான். அப்புறம் எப்படி அவங்க ஒழுங்கா சாலை போட முடியும்?
இப்போ ஜேஇ ஏடி இந்த முக்கியமான போஸ்டிங்லாம் காசு வாங்கி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறான்னு சொல்கிறாங்களே.
எல்லாம் அப்படியே தான். அது ஒரு முக்கியமான புது அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, இடம் விட்டு இடம் இது ஊர் மாற்றம் கேட்பாங்கல்ல, அதுக்கே காசு கொடுத்தா தான் டிரான்ஸ்ஃபர்.
ம். அப்போ அந்த காசு கொடுத்ததை வந்து சம்பாதிக்கிறதுக்காக அவங்க வந்து ஊழல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஏடி ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வாங்கினார், பன்னிரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கிறார்.
ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கெலாம்
டிரான்ஸ்ஃபருக்கு வேலைக்கு அது வேற. ஏடிங்கிறது ப்ரமோஷன் போஸ்ட் தான் ஏற்கனவே இருக்கிறது.
ஓகே ஓகே. ம்.
ஒரு இடத்துல இருந்து ஒரு ஸ்டேஷன்லேருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு. பன்னிரெண்டு லட்ச ரூபா ஒருத்தர் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்கி இந்த இடத்துக்கு வர்றாருன்னா அவர் என்ன சார் வேலை பார்ப்பார்? அந்த பன்னிரெண்டு லட்சத்தை நூற்றி இருபது லட்சமாக வசூல் பண்ணணுங்கிறது தானே முனைப்போட வேலை செய்வான். அதுதான் இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. மின்சார வாரியத்திற்கு வர வேண்டிய வருமானத்தை கூட இவங்க பார்க்கறது இல்லை. எல்லாருக்கும் தெரியும், அந்த சில ஏரியாவில் வந்து கரண்ட் பில்லு கட்டலைன்னா இது கட் பண்ணிடுவாங்கல்ல,
இப்போ கட் பண்ணுறதே கிடையாது. இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் விட்டு வச்சுருக்காங்க.
கட் பண்ணுறதே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாது.
இப்போ ஐநூறுரூவா காசு வாங்கி வந்துடுறாங்க.
இல்லை, கட் பண்ணியாச்சுன்னு கம்ப்யூட்டரில் என்ட்ரி போட்டு வச்சுருவாங்க,
ஓ, தனிப்பட்ட முறையில் காசு வாங்கிறது அவங்கள்ட்ட.
வாங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அதை இன்னும் ஒரு திருட்டு நடக்குது, பயங்கரமான திருட்டு.
ம்
என்னன்னா, இந்த மாதிரி கட் பண்ணாமல் கட் பண்ணதா இதில் என்ட்ரி போட்டுட்டு கட் பண்ணாமல் விட்டுட்டு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஓட விட்டுருவாங்க.
ம் ம் ம்.
அதில் கன்சியூமரோட இவங்க சேர்ந்துக்குவாங்க.
ஓ,
மின்சாரம் பயன்படுத்தக்கூடியவன் மின்சாரத்துக்குரிய கட்டணத்தை செலுத்தணுங்கிறது தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனால் அவன் ஆறு மாதம் ஒரு வருஷம் செலுத்தாமல் இருக்கிறான், ஆனால் மின்சாரத்தை உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிறான். எப்படி உபயோகப்படுத்துகிறான்? ஏன்னா இந்த அபிஷியல்ஸுக்கும் இந்த கன்சியூமருக்கும் ஒரு உடன்படிக்கை. நான் வந்து பணம் கட்ட மாட்டேன், ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா அது ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு இந்த மின்சாரம் ஓடி இருக்குன்னு வைங்க. அப்படி வரும்போது ஆளுக்கு பாதி, இந்த கன்சியூமருக்கு ஒரு ஐம்பதாயிரம், அந்த அபிஷியல்ஸுக்கு ஒரு ஐம்பதாயிரம். நம்ம அதான் மின்சார வாரிய மின்சாரத்தை பயன்படுத்தி மின்சார வாரியத்துக்கு வர வேண்டிய வருமானத்தை இவங்க ரெண்டு பேரும், அந்த கன்சியூமரும் அந்த அபிஷியல்ஸும் பிரிச்சுக்கிடுறாங்க. மின்சார வாரியத்துக்கு வருமானம் வருதா?
வராது இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில்.
ஆ மின்சார வாரியத்துக்கு வர வேண்டிய வருமானத்தை இவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அது பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு. அது சம்பந்தமாக ஆதாரபூர்வமாக புகார்கள் கொடுத்துருக்குறோம், ஒரு நடவடிக்கையும் கிடையாது.
எந்த ஆண்டு கொடுத்தீங்க புகார்?
அது ரெண்டு வருஷமாக இருக்குது, அடி நிறைய கொடுத்துருக்குறோம், ஒன்றும் இல்லை.
ம்.
ஒரு புகார் வந்து திருநின்றவூரில் ஒரு ஏடிஇ வந்து ஒரு பெரிய குரூப்பையே சேர்த்துட்டு திருடிட்டு இருக்கிறாருன்னு ஆதாரத்தோடு கொடுத்துருக்குறேன் புகார். ரெண்டு வருஷமாக வச்சிட்டு அதுக்கு மேலே படுத்து தூங்கிட்டு இருக்கிறானுங்க. விஜிலன்ஸுன்னு ஒன்று இருக்குது, தெரியும் உங்களுக்கு, ஊழல் ஒழிப்புத்துறைன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, நிறைய இடங்களில் போய் அவன்கிட்ட போய் நீ இந்த மாதிரி பண்ணுறேன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, நீ நிறைய அனுபவிச்சிருக்கிறா இல்லை, என் பங்கு கொடுன்னு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் எங்கே செயல்பாடு இருக்கும், நடவடிக்கை இருக்கும்? அப்படி அந்த வகையில் வருமானம் வர வேண்டிய வாரியத்துக்கு வர வேண்டிய வருமானத்தை இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பர்ச்சேஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் பர்ச்சேஸ் இருக்குல்ல, டிரான்ஸ்ஃபார்மர் லைன் மெட்டீரியல்ஸ் பர்ச்சேஸு ஐம்பது ரூபா மார்க்கெட் ரேட் இருக்குன்னா இவங்க வாங்குறது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க.
ஆமாம்.
ஏன்னா ரொம்ப குவாலிட்டியாக வாங்குறாங்களாம், அதை வேறு சொல்லிக்கிடுறாங்க. இந்தியாவில் வந்து ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் என்ன குவாலிட்டி இருக்கணும்னு ஏற்கனவே ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பர்ச்சேஸ் ஆர்டர் போடும்போதெல்லாம் அந்த ஸ்டாண்டர்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணி தான் போடுறாங்க. ஆனால் ஆல் இந்தியா லெவலில் என்ன ரேட் இருக்கோ அதை விட அதிகமான விலைக்கு வாங்கிட்டு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அவங்க எல்லாம் அந்த ஸ்டேட்டில் வாங்கினதை விட நான் குவாலிட்டியான மெட்டீரியல் வாங்குகிறேன், அதே ஸ்பெசிஃபிகேஷன், ஒரே ஸ்பெசிஃபிகேஷனில் எப்படி ரெண்டு விதமான குவாலிட்டி இருக்க முடியும்?
இல்லை, இதில் வந்து திமுக வந்து அப்பாவித்தனமாக அதே நம்பி ஏமாறுதுன்னு சொல்கிறீங்களா, இல்லை திமுக தலைமைக்கும் அமைச்சருக்கும் பணம் போகுதுன்னு சொல்கிறீங்களா?
சார்? திமுக அதிமுகன்னே கிடையாது சார். எவனுமே வந்து நிர்வாகத்துக்கு லாய்க்கு இல்லாதவங்க சார். இந்த அரசியல் கட்சி வச்சிருக்கிற எவனுமே வந்து நிர்வாகத்துக்கு லாய்க்கு இல்லை. மக்களை ஏமாற்றி எப்படி மூட்டை அடிக்கலாங்கிறது மட்டும்தான் அவங்க செய்வாங்க. இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அந்த அபிஷியல்ஸும் அதே மாதிரி மாறிட்டாங்க எல்லாருமே.
எல்லா துறையிலையும் எல்லா துறையிலையும் மாறிட்டாங்க.
என்னை என்னை அமைச்சருக்கு எப்படி எப்படி திருடலாங்கிறது அவனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். அவனுக்கு எப்படி எப்படி திருடலாங்கிற ஐடியாவை கொடுத்து அவனை வளர்த்து விடுறதை இந்த அபிஷியல்ஸ் தான். நம்ம சொல்லுவோம்ல ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு, எல்லாவனும் திருட்டுத்தனம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறான். அவன் தான் இந்த திருடுறதுக்கு வழிமுறைகள்லாம் வகுத்து கொடுத்து எல்லாம் செய்கிறது. இன்னைக்கு நிறைய திட்டங்கள் வருது பார்த்தீங்களா நாட்டில்.
ம்.
எதுக்காக வருது? அதாவது பொதுமக்களுக்கு நன்மை பயக்கணுங்கிறதுக்காக வர்றது இல்லை. இந்த ஒரு திட்டம் போட்டால் இவ்வளோ கமிஷன் கிடைக்கும், அதனால இந்த திட்டத்தை போடு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
குறிப்பாக ஏதாவது ஒரு முறைகேடு சுட்டி காட்டுங்க சார்.
ஒழுங்குமுறை ஆணையத்தில் வந்து இப்போ அந்த ஆணையத்தில் செயல்பாடுகளையும் ஆடிட் பண்ணுறாங்க.
ம்.
அது ஆடிட் பண்ண ரிப்போர்ட்டெல்லாம் பப்ளிஷ் ஆகிருக்குது. அதில் பார்த்தாச்சுன்னா இந்த நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மின்சார வாரியம் வந்து லைசன்ஸ் ஃபீஸ் ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு வருஷா வருஷம் செலுத்த வேண்டிய லைசன்ஸ் ஃபீஸ் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது இந்த வருமான வரிப்படி ஒரு இது நிபந்தனை இருக்குது இல்லை. இப்போ ஒரு பேமெண்ட் பண்ணுறேன்னா அதில் வந்து டேக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ்ன்னு டிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம் ஆமாம். ஆ.
டிடிஎஸ் பிடிச்சிட்டு இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ டிடிஎஸ் வருமோ அதை பிடிச்சிட்டு மீதியை தான் கொடுப்பாங்க.
சரியா? அந்த டிடிஎஸ் பிடிக்கிறாங்க. அந்த டிடிஎஸ் பிடிக்கிற பணத்தை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒழுங்குமுறை ஆணையம் வந்து எந்த வியாபார நோக்கில் செயல்படாத ஒரு நிறுவனம் ஆனதுனால இவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ஆக்ட் படி எக்ஸம்ஷன் இருக்குது.
ஓ.
வருமான வரி கட்ட வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு எக்ஸம்ஷன் இருக்குது. அந்த எக்ஸம்ஷன் இருக்கிறதுனால இவங்க அந்த பிடிச்சி டிடிஎஸ்ல பிடிச்சிட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா பணம், அந்த பணத்தை இவங்க ஐடி ரிட்டர்ன் வருஷா வருஷம் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபைல் பண்ணியாச்சுன்னா இந்த டிடிஎஸ்ல உள்ள பணம் வந்து இவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
ம். ஓகே. ம்.
வருமான வரித்துறையிலிருந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் ரீஃபண்ட் ஆகாமல் இருக்கிற இது வந்து ரெண்டாயிரத்தி ப பதிமூணு பதினாலு பதினஞ்சுல எல்லாம் ரீஃபண்ட் ஆகாமல் இருக்கிறது ஒரு மூணு கோடி ரூபா இந்த டிடிஎஸ் இந்த மூணு வருஷத்துக்கு மட்டும்.
ஒவ்வொரு ஆண்டுமா மொத்தம் மொத்தமாகவேயா? ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி பதினேழு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரையிலும் அது ஒரு மூணு கோடி ரூபா. ஏன் ரீஃபண்ட் ஆகலைன்னா இந்த பதிமூணு பதினாலு பதினஞ்சுக்குரிய வருஷங்களுக்குள்ள ஐடி ரிட்டர்ன் சொன்னேன் பார்த்தீங்களா, ஐடி ரிட்டர்னை இவங்க ஃபைல் பண்ணவே இல்லை.
ம். அப்படி சொல்கிறீங்க?
அப்படி நான் சொல்லல சார், ஆடிட் ரிப்போர்ட் சொல்லுது.
ஓ, ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாமல் இருக்காங்க. அது ஒரு அரசாங்க அமைப்பு வந்து.
ஆமா,
ஆ.
ஃபைல் பண்ணல. எப்ப ஃபைல் பண்ணியிருக்கிறாங்கன்னா பதினேழாவது பதினெட்டாவது வருஷம் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க.
ம். மிகப்பெரிய குற்றமாச்சே.
ஃபைல் பண்ணிட்டு இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் ஃபைல் பண்ணல, எங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுன்னு கேட்குறாங்க
ம். ஓ.
ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, நீ ரிட்டர்னே ஃபைல் பண்ணல, உனக்கு ரூல்ஸ் படி இதுக்கு எக்ஸம்ஷனுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு, ஆனால் ரிட்டர்னே நீ ஃபைல் பண்ணல, அதனால உன்னுடைய ரிக்வெஸ்ட்டை நான் ரிஜெக்ட் பண்ணுறேன், தள்ளுபடி பண்ணுறேன்னு பண்ணிட்டேன்.
ம்.
போச்சா மூணு கோடி ரூபா போச்சா, ஐம்பது போச்சுதான்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலாம் இருபத்தி ரெண்டுல தான் ஃபைல் பண்ணுறாங்க.
ம். ம்.
இருபத்தி ரெண்டுல ஃபைல் பண்ணிட்டு மறுபடியும் எனக்கு எக்ஸம்ஷன் கொடுன்னு தொங்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. அது இன்னும் பெண்டிங் இருக்குது, அதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
ஏன் ஐடி ரிட்டர்ன் மா மாதம் மாதம் அது வருஷம் வருஷம் ஏன் ஃபைல் பண்ணாமல் விட்டாங்க? இவ்வளவுக்கு அந்த ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது இந்த ரெகுலேட்டரி கமிஷனில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் இல்லை, அதுக்குன்னு தனியாக ஆடிட்டர் வச்சுருக்கிறாங்க.
ம். ம்.
பொதுவாக ஐடி ரிட்டர்னால ஆடிட்டர் மூலமாக தானே, அது எம்ப்ளாயிஸும் நிறைய பேர் அப்படித்தான் பண்ணுறாங்க.
ஆமாம். ம்.
அதுதான் ஆடிட்டரு அந்த வேலையை செய்கிறானா இல்லையான்னு பார்க்க வேண்டியது யாரு? இங்கே இருக்கிறவன் அதை கரெக்டாக செய்த செய்யணும்ல, செய்யாமல் இருந்திருக்கிறாங்கிறது இப்போ தெளிவாகுது இல்லை.
ம்.
இதில் ஒரு மூணு கோடி போகுது. இன்னும் இன்னொரு வகையான இது என்னன்னா, இந்த லைசன்ஸ் ஃபீஸு, அப்புறம் அந்த முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அந்த வழக்கு பதிவு செய்கிறது ஒழுங்குமுறை ஆணையத்தில் செய்யும்போது அதுக்கெல்லாம் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதெல்லாம் ப்ரிஸ்கிரைப்டு ஃபீஸ் தான். இந்த வருமானம் எல்லாம் வரும். வருமானம் எல்லாம் வர்றதை பேங்கில் டெபாசிட் பண்ணுறாங்க.
அந்த பேங்க் என்னன்னா கரண்ட் அக்கௌண்ட்டு. இப்படியே நிறைய பணத்தை அக்குமுலேட் ஆக விடுறாங்க.
ஓ.
ரூல்ஸ் படி என்னன்னா இந்த அக்குமுலேட் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டெபாசிட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்.
ம் ம் ம்
அது பேங்க்லேயே இது பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் கூட பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் போட்டிருக்கிறீங்கன்னா, இப்போ நீங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்கன்னா கூட ஒரு பணம் கொஞ்சம் சேர்ந்துச்சுன்னு வைங்க, நீங்களே அதை வந்து டேர்ம் டெபாசிட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
மூணு மாதம், ஆறு வருஷம், ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டை விட அதிகமான வட்டி தருவாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஒரு லெவலுக்கு மேலே
ம்
உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் சேர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகிரும். அதுக்கு கூட வட்டி வந்துட்டு இருக்கும்.
ஓகே.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரியும் செய்யாமல் இவங்களாவும் எடுத்து டெபாசிட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் விட்டதுனால டிடிஎஸ் கிரெடிட்னாலையும் இந்த வட்டியினால் பேங்க் வட்டியினாலையும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இது முடிஞ்சு போன மேட்ரு. இது இதை எப்படி ரெக்கவர் பண்ண முடியுமா?
ம்.
முடிஞ்சு போனது இது. இதை யாரும் ரெக்கவர் பண்ண முடியாது. இது யாருனால இந்த நஷ்டம் வருது? மூணு கோடி ரூபா. இதுக்கு யார் பொறுப்பெடுக்கிறது? இந்த ஒழுங்குமுறை ஆணையத்தில் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க என்னன்னா அவங்களுக்கு ஒரு பட்டம் இவங்களா கொடுத்துக்கிட்டாங்க. அங்கே ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாம், சூப்பர் ஹியூமனா அவங்க எல்லாம்.
ஓ.
அவங்க தப்பு தவறு எதுவுமே பண்ண மாட்டாங்களாம். நாங்கள் கேட்டால் எங்களுக்கு பதில் அப்படி கொடுத்துருக்குறாங்க, நான் சொல்லலை.
ம்.
அவங்க எல்லாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு, அதனால ஒரு நாள் ஒரு போஸ்ட் வேக்கண்டாக இருந்தால் கூட ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க.
இப்போ பல இடங்களில் வந்து மின்சாரம் தடைப்படுது. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, மேலதிகாரி வந்து பர்மிஷன் தர முடியாங்க ஒயர் வாங்குறதுக்கும் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பாக்ஸ் வாங்குறதுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மேல பழி போடுறாங்க. அது மீறி நம்ம வந்து அதை வாங்க சொன்னோம்னா நகராட்சி வந்து மாநகராட்சி ஒத்துக்க மாட்டேங்குது, நகராட்சி அவங்க பர்மிஷன் தர மாட்டேன்னு சொல்லி இழுத்தடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சென்னையில பல இடங்கள் இருக்கு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஊர்லையும் வந்து மின்சார தடை போடுறதுக்கு இது ஒரு காரணமா சொல்றாங்க. ஏன்னா நிதி இல்லை, நிதி இல்லைங்கிறாங்க. ஆக இது வந்து எப்படி இது நீங்க பாக்குறீங்க நீங்க?
அதாவது நிதி இல்லைங்கிறது உண்மைதான்.
ம்.
ஏன்னா நிதி வர வரத்தான் அதை எடுத்துட்டு போயிடுறாங்கல்ல.
Okay okay.
இந்த இருபத்தி ரெண்டில் வந்து இந்த டேரிஃப் ரிவிஷன் வரும்போது நான் சொன்ன ஒரே ஒரு இதுதான் சொன்னேன். இவங்க உண்மையிலேயே வந்து கட்டண உயர்வு எதுக்காக போடுறாங்கன்னா மின்சாரத்துறைக்கு தேவைங்கிறதுனால போடல, கொள்ளையடிக்கிறதுக்கு பணம் வேணும்,
ம் ம்.
அதுக்காக தான் இந்த கட்டண உயர்வே கொண்டு வர்றாங்க.
கட்டணம் வரைக்கும் இவங்க இவங்க பாக்கெட்ல போட்டு போயிட்டாங்க.
உண்மை அதான் சொன்னேன் இல்லை, முதல்ல இருபதாயிரம் கோடி ரூபா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வருமானம் வந்ததை அதையும் செலவு கணக்கில் எழுதியாச்சு இல்லை, மறுபடியும் ஒன்பதாயிரம் கோடி நஷ்டம்னு சொல்லிட்டாங்கல்ல.
ம் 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 ம்.
அப்போ அதுல இருந்தே ரொம்ப தெளிவாயிரும்ல. இதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ நீங்க சொன்னீங்க நீங்க சொன்னீங்க இந்த மெட்டீரியல்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு, தேவையான மெட்டீரியல்ஸ் இருக்காது சார்.
அப்ப மக்கள் பாதி ம் ம் ம்
ஆனால் தேவையில்லாத மெட்டீரியல்ஸ் நிறைய வாங்கி குவிச்சு வச்சிருப்பாங்க. எதுக்கு தெரியுமா? அதுல நிறைய கமிஷன் கிடைக்குங்கிறதுனால அதை வாங்கி குவிச்சு வச்சுக்கிட்டுறது.
ம்.
இப்போ அந்த ஆடிட்டர்ஸ் கொடுத்துருக்க ரிப்போர்ட்ல இந்த கையிருப்பு மெட்டீரியல்ஸ் எவ்வளவு இருக்குங்கிறது கொடுக்கணும் இல்லை, அது கொடுக்கறதே இல்லை.
ஆமா.
ஏன்னா ஆடிட்டில் மறுபடி குறை வரும். இப்போ இத்தனை வருஷமா நாலு வருஷம் அஞ்சு வருஷமா ஒரு மெட்டீரியல்ஸை வாங்கி உபயோகப்படுத்தாமல் இருக்கிறேன்னா அந்த மெட்டீரியல்ஸ் எதுக்கு ஏன் வாங்கினேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லை.
ஆமாம்.
அதுக்கு பதில் சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி அதை சொல்லாமலே விட்டுறது. அக்கௌண்ட் எழுதுறது இல்லை. அந்த கையிருப்பு சாமான்கள் எவ்வளவு இருக்குங்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க.
ம். ம்.
தேவையில்லாத மெட்டீரியல்ஸை வாங்கி குவிக்கிறது.
ம்.
அதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வந்து கேரளாவில் வந்து ரெண்டாயிரம் லட்சம் ரூபாய்க்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியிருக்கிறாங்க கேரளா மின்சார வாரியம். இங்கே நாலே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு அதே டிரான்ஸ்ஃபார்மரை வாங்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாம் ஆதாரபூர்வமாக தான் இருக்குது. இது வெறுமனே நான் வாயால சொல்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் பேப்பர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள இன்ஃபர்மேஷன் தான் எல்லாம் பேஸ்.
ம். ம்.